தமிழகத்தில் SDATக்கு தமிழக விளையாட்டுத்துறை அங்கீகரிக்க தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு மாநில கூடோ தலைமை பயிற்சியாளர் ரென்சி கந்தமூர்த்தி பேட்டி. குஜராத் மாநிலம் சூரத் நகரில் உள்ள பண்டிட் தீனதயாள் உள் விளையாட்டு அரங்கத்தில் பதினாறாவது தேசிய கூடோ போட்டி, ஆறாவது கூடோ பெடரேஷன் கோப்பைக்கான போட்டி, பதினேழாவது அக்ஷய் குமார் இன்டர்நேஷனல் கூடோ போட்டி அக்டோபர் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை நடைபெற்றது. இப்போட்டிகளில் தமிழ்நாடு, டெல்லி, கோவா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், அந்தமான் நிக்கோபார், டெல்லி, குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் தமிழகம் அணி சார்பாக திருச்சி, காஞ்சிபுரம், சென்னை, நாமக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்ட பெண்கள் இருநூறு எடை பிரிவில் தங்க பதக்கமும், மதுரை மாவட்டம் யோக பிரசாந்த் வயது முப்பத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டோர் நாற்பத்தி இரண்டு எடை பிரிவில் தங்க பதக்கமும், சென்னை மாவட்டம் நவீன் சுப்பிரமணியன் ஒன்பது வயதுக்கு உட்பட்டோர் முப்பத்தி ஆறு எடை பிரிவில் இரண்டு தங்க பதக்கமும், நாமக்கல் மாவட்டம் ஓம் பிரகாஷ் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் வெள்ளி பதக்கமும், திருச்சி மாவட்டம் முகமது ஹலீம் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்டோர் ஆண்கள் பிரிவில் முப்பத்தி ஒன்பது எடை பிரிவில் மூன்று வெண்கல பதக்கமும் பெற்றுள்ளனர். தமிழக அணி சார்பில் நான்கு தங்கம், ஒன்பது வெள்ளி, இருபத்தி ஏழு வெண்கலம் என மொத்தம் நாற்பது பதக்கங்கள் பெற்றனர். தமிழக அணி பயிற்சியாளர்கள் காஞ்சிபுரம் திமேத்யூ, சென்னை தமிழரசன், பெண் பயிற்சியாளர் சேலம் மாவட்டம் தயாநிதி, சென்னை மாவட்டம் ஷீலா மற்றும் தேசிய நடுவர் ஷேக் அப்துல்லா மற்றும் மகா பிரபு ஆகியோர் தலைமையில் தமிழக அணியினர் சென்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் இன்று ரயில் மூலமாக திருச்சி ஜங்ஷன் வந்தடைந்தனர். அவர்களை தமிழ்நாடு மாநில கூடோ தலைமை பயிற்சியாளர் ரென்ஷி கந்தமூர்த்தி, லயன்ஸ் கிளப் முகமது ஷபி, தொழில் அதிபர் தங்க நீலகண்டன், மாமன்ற உறுப்பினர் ரமேஷ் மற்றும் பயிற்சியாளர்கள் குடும்பத்தினர் பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்கி வரவேற்றனர். தமிழ்நாடு மாநில கூடோ தலைமை பயிற்சியாளர் ரென்ஷி கந்தமூர்த்தி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டிகள்: ஆந்திரா, கோவா, அருணாச்சல உள்ளிட்ட மாநிலங்களில் கூட கூடோ விளையாட்டு தற்காப்பு கலை அங்கீகாரம் அளித்தது போல தமிழகத்தில் SDATக்கு தமிழக விளையாட்டுத்துறை அங்கீகரிக்க தமிழக துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஸ்வீட் இருக்கா? வாங்கிட்டு வந்தாங்களா? லட்டு கிட்ட லட்டு கிட்ட வாங்கிட்டு வந்தாங்களா ஏதாச்சும்?
பரவாயில்ல.
சிரிங்க.
ஏய் கை
அப்படியே எல்லாமே ஸ்மைல் இங்கே பாருங்கள். Smile smile.
Order எடுத்தே பழகிடுச்சு போல இருக்கு.
விளையாட்டுத்துறையில் தமிழ்நாடு அரசு மிக பெருமை மிகு சாதனை பண்ணுது. இந்த ஒரு போட்டிக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு கொடுத்தாங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு சாதனை இதாக.
அக்டோபர் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை சூரத் மாநகர் குஜராத் மாநிலத்தில் நடைபெற்ற பதினாறாவது தேசிய கூடோ விளையாட்டுப் போட்டி, ஆறாவது கூடோ ஃபெடரேஷன் கப், பதினேழாவது அக்ஷய்குமார் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் தமிழகம் சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கு கொண்டார்கள். இதில் காஞ்சிபுரம் அபியா இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கமும், மதுரை யோக பிரவந்த் பதிமூணு வயதிற்கு உட்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கமும், சென்னை நவீன் சுப்பிரமணியன் ஒம்பது வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் தங்கப்பதக்கமும், நாமக்கல் ஓம் பிரசாத் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட பிரிவில் வெள்ளிப் பதக்கமும், திருச்சி முகமது முகமது ஹலீம் ஹலீம் அவர்கள் வெள் வெண்கலப் பதக்கம் பெற்றுள்ளார்கள். மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறு பதக்கங்கள் பெற்று ஒட்டுமொத்தமாக நாலு தங்கம், ஒன்பது வெள்ளி, இருபத்தி ஏழு வெண்கலம், மொத்தம் நாற்பது பதக்கங்களை பெற்று திருச்சி வந்தடைந்த விளையாட்டு வீரர்களுக்கு தமிழ்நாடு கூட விளையாட்டு சங்கத்தின் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த தமிழ்நாடு கூட விளையாட்டு சங்கத்திற்கு எஸ்டிஏடியினுடைய அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். மற்ற மாநிலங்களில் த இந்த கூட விளையாட்டிற்கு அரசு அங்கீகாரம் கொடுத்து மூணு சதவீதம் அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆந்திர பிரதேசம், அருணாச்சல் பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா போன்ற மாநிலங்களில் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு அரசு ஊக்கத்தொகை அளித்து வேலைவாய்ப்பு முன்னுரிமை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை தமிழகத்தில் வழங்கிய ஆன்சி முகல்வார் அவர்களுக்கும் ஸ்ரீகாந்த் அக்ஷய்குமார் அவர்களுக்கும் தமிழக கூட விளையாட்டு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படி சொல்லுங்கள்.
கூடோ விளையாட்டிற்கு ஆந்திர பிரதேசம், கோவா, அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் விளையாட்டுத்துறையில் அங்கீகாரம் வழங்குவது போல் தமிழ்நாட்டில் எஸ்டிஏடியிலும் இந்த கூடோ விளையாட்டிற்கு அங்கீகாரம் கொடுத்து முன்னுரிமை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
யாரை கேட்டுக்கொள்ளுங்க?
விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் கோரிக்கையாக வைக்கிறோம்.
கோரிக்கையாக வைக்கிறேன். ஓகே.